எங்கள் ஊர் ராயக்கோட்டைண்ணா. நாங்கள் பாஞ்சாலி நகரத்தில் இருக்கிறோங்க. இப்போ முப்பது வருஷமாக அந்த தெருவுக்கு வந்து ரோடு இல்லை, ஒரு டிச்சு இல்லை, தண்ணி நல்லா வசதி இல்லை எங்களுக்கு. நாங்களும் முப்பது வருஷமாக போய் சொல்லி பார்த்தோங்க, பிடி ஆஃபீஸில் சொல்லி பார்த்தோங்க, க இப்போ நம்பருக்கும் சொல்லி பார்த்துட்டோங்க, தலைவருக்கும் சொல்லி ஃபோன் போட்டும் நாங்கள் சொன்னோங்க, இது மாதிரி தான் இருக்குது எங்கள் நிலமை பாரு சார், இந்த மாதிரி தான் இருக்குது, யாரும் வந்து கண்டுக்க மாட்றாங்க. நீங்கன்னா வந்து இப்போ ஓட்டு வாங்குனீங்க, நீங்கள் பார்க்குவீங்க எடுக்குங்க தான் நாங்கள் உங்களுக்கெல்லாம் எல்லாம் மக்களுக்கெல்லாம் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. யாரும் வந்து க கண்டுக்க மாட்டேன்றீங்க. நாங்கள் எப்படி சார் இருந்துக்குது பாரு, நோய் இப்போ பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணுறோங்க நாங்கள். டெங்கு வருது, மலேரியாவும் வருது. நாங்கள் எப்படி இந்த குடி இருக்கிறது இந்த ஏரியாவில்? நாங்கள் நீங்கள் வந்து பாருங்கன்னா யாரும் வந்து பார்க்க மாட்டேன்றாங்க சார். ஒரு டிச்சு வந்தாலும் அந்த பக்கமே பண்ணிக்கிறாங்க, ரோடு வந்தாலும் அந்த பக்கமே பண்ணிக்கிறாங்க, ஒரு தண்ணி வசதி வந்தாலும் அந்த பக்கமே பண்ணிக்கிறாங்க. அப்போ நாங்கள் ஜனங்க இல்லையா, நாங்கள் மக்கள் இல்லையா? அப்போ தேர்ந்தெடுத்து ஓட்டு மட்டும் வேணும் உங்களுக்கு, ஓட்டு மட்டும் வேணும், உரிமை வந்து கேட்குறீங்க. அப்போ எங்கள் நாங்கள் ஜனங்க யா இப்படி ப பண்ணுறாங்களே, இப்படி இருக்குது ஏரியாவுன்னு ஏன் வந்து பார்க்க மாட்டேறீங்க? நாங்கள் தாழ்ந்தப்பட்ட ஜாதி இருக்கிறதுனால தான் நீங்கள் பார்க்க மாட்டேன்றீங்க. அப்போ நாங்கள் தாழ்ந்தப்பட்டில் பிறந்தது தப்பா? இந்த ஜ ஜாதியில் பிறந்தது தப்பா? நாங்கள் ஏன்னா இதில் போய் நாங்கள் கெட்டு போயிட்டு இருக்கிறோங்க சொல்லு சார். நாங்கள் நாங்கள் ஈ கே கே ஏழைங்க தான், இல்லைன்னு சொல்ல, ஏழைங்க ஓட்டு வாங்குறீங்கல்ல, அப்போ வந்து மக்களுக்கு பாருங்கள் சார். நாங்களும் ம வீட்டுக்காரில் வீதி கரண்ட் இருக்கிறதில்ல, ஒரு டிச்சு வந்தாலும் கண்டுக்க மாட்றாங்க சார்.
கரண்ட் இல்லடி வீட்டுல, வீதி கரண்ட் இல்லை,
யாருமே வந்து கண்டுக்கிறதில்ல. நாங்களும் எவ்வளவோ சொன்னோம். ஒரு பாரு சார், ஒரு ப மூணு வருஷமாக இருக்குது அந்த பைப்பு உடஞ்சி டேங்க் தண்ணி அந்த வந்து ரெடி பண்ணுறது இல்லை.
வீதி கரண்ட்டு கொடுத்து
ஒரு தண்ணி வந்தாலும் ஒரு நம்பராக இருந்தால் வந்து பார்க்கலாம் செய்யலாம். மக்களை தான் நம்மளுக்கு ஓட்டு போட்டு தவிசி கொடுத்தாங்க, நம்ம பார்க்கலாம் செய்யலாம்னா யாரும் வந்து பார்க்க மாட்டேன்றாங்க சார். நாங்கள் ஒரு பொருளாகவே நினச்சி பார்க்க மாட்றாங்க யாருமே எங்களை. பாரு சார், இப்போ கூட பாரு, எதுவுமே பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்தோம் சார் எங்கள் பையனுக்கு மலையில காய்ச்சல் இருக்குதுன்ட்டு. பாரு சார், இப்போ தான் ஊசி போட்டுன்னு இப்போ தான் வந்து வீட்டில் கூட வந்து நிற்காத வந்து வந்து ஆட்டோ ஆட்டோ கூட வர மாட்டேன் சார். ஒரு குப்பை வண்டிக்கு கூப்பிட்டா கூட உங்கள் ஏரியா பக்கம் நான் வரதில்லன்றாங்க. அந்த ஏரியாவுக்கு மட்டும் தான் போகிறாங்க, இந்த ஏரியாவுக்கு வரதில்ல. கேட்டால் நான் வர்றதில்ல, பாஞ்சாலி இடத்துக்கு நான் வரதில்ல.
ரோடு இல்லை.
ஒரு ஆட்டோ கூப்பிட்டாலும் அம்மா கையெடுத்து கும்பிட்றாங்க, உங்கள் தெருவுக்கு நான் வர்றதே இல்லை அப்படின்னு கூப்பிட்றாங்க சார். நான் என்ன சார் பண்ணிட்டோம்? ஒரு வசதி இல்லை, எதுவுமே இல்லை, ஒரு வண்டி வர்றதில்ல, ஒரு ரோடு இல்லை, ஒரு டிச்சு இல்லை. எப்படி சார் நாங்கள் பொழைக்கிறது இந்த ஏரியாவில்?
மாசமாக இருக்கிறவங்கள டூ வீலரில் உட்கார வச்சு
ஒரு ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு வண்டி வான்னா கூட வரமாட்டேன்றாங்க சார்.
மாசமாக மாசமாக இருக்கிறவங்கள இங்கேருந்து
மாசமா இருக்கிறவங்கள ஆம்புலன்ஸ் வர மாட்டேங்குது சொல்லு.
எதுக்குமே வரமாட்டேன்றாங்க சார். அப்போ நாங்கள் ஏன் சார் இப்படி இந்த இந்த பார்த்துட்டு நாங்கள் போராடுறோங்க சார். நிஜமாக இவ்வளோ இது பண்ணிட்டுங்க நாங்கள்.
வந்து நடவடிக்கை எடுக்கணுன்னா
இவ்வளோ நான் நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் இதுக்கு மேலே ரோடும் இல்லை, எங்களுக்கு வண்டி வரதுக்கு வசதி இல்லை, ஒரு குப்பை வண்டி வரதில்ல சார்.
எங்களுக்கு முக்கியமா டிச்சு ரோடு வேணும்.
கேவலம் ஒரு குப்பை வண்டி, ஒரு ஒரு இந்த வண்டி வரதில்ல சார். பேசுங்க.
ராயக்கோட்டையிலேருந்து பாஞ்சாலத்துலேருந்து பேசுகிறேங்க சார். எங்களுக்கு மெயினாக ரோடு வசதி வேணும். ஆட்டோ ஆட்டோ கூப்பிட்டா கூட டெலிவரிக்கு நம்ம எமர்ஜென்சிக்கு ஃபோன் போட்டால் கூட அவங்க வரமாட்டேன்றாங்க. யார் ஏன்னான்னு கேட்டால் உங்கள் தெருவுக்கு வந்து அங்கே திருப்புறதுக்கு வசதி இல்லை, மெயினாக ரோடு வசதி இல்லை, அந்த பக்கம் வரமாட்டேன்னுதும்மா அப்படின்னு சொல்கிறாங்க.
ரோடு வசதி இல்லை.
ஆனால் கொஞ்சம் உடம்பு சரியில்லை சீக்கிரம் வாங்கண்ணான்னா கூட அவங்க வரதில்ல. ஒரு டூ வீலரில் உக்காந்து கூட்டு போனால் கூட ஒரு ஆஸ் எங்கள் தாத்தா இப்போ ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளம். இங்கேருந்து கீழே கூட்டின்னு போகிறதுக்குள்ளாரே அவளா அவரால் முடியல. அங்கே கீழே சந்தைப்பேட்டையில் நிறுத்திட்டு தான் எங்கள் தாத்தாவை கூப்பிட்டு போய் அங்கே காரில் ஏற்றணுங்க. அதுக்குள்ளாரே அவருக்கு ஆச்சோ போச்சோன்னு ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் தான் கூப்பிட்டு போனாங்க. டூ வீலர் ரெண்டு பேர் உட்கார வச்சு கூட்டின்னு போக முடியல, அவ்வளோ மோசமாக இருக்குது இந்த ரோடு. இந்த ரோடு வசதி வேணும் எங்களுக்கு. டிச்சு மெயினாக.
என்ன நிலைமையில இருக்குது அந்த ரோடு இப்போ?
ரோடு நடக்க கூட முடியல சார் எங்களால். இதில் ரோட்டில் நடக்க கூட முடியாது, வைக்க முடிய மாட்டேங்குது.
டிச்சு தண்ணி போய் காலில் வைக்க முடியுமா அந்த டிச்சு தண்ணியா?
மொத்தமாகவே ரோடு ரோடு மாதிரியே இல்லை. இது வந்து எங்கேயோ சாக்கடையில் நடக்கிற மாதிரி தான் எங்களுக்கு ஒரு இது இருக்குது.
இது வந்து இக்கப்பட்டவங்களுக்கு ஒரு பிரச்சனை, இல்லாதவங்களுக்கு ஒரு பிரச்சனை மாதிரி நடக்குது.
அ அந்த மாதிரி தான் இந்த தெருவில் நடக்குது சார். எங்களுக்கு ரோடு வேணும், மெயினாக ரோடு வேணும், டிச்சு வேணும், தண்ணி வேணும், கரண்ட்டு வேணும்.
டிச்சு வேணும், கரண்ட்டு வேணும்.
மெயினாக இங்கே கரண்ட்டே இல்லை சார். இந்த வீதிக்கு இந்த பக்கம் வரணுன்னா மொபைல் எடுத்துன்னு டார்ச் போட்டுன்னு வந்தால் மட்டும்தான் இந்த பக்கம் போக முடியும், இல்லை போக முடியாது. இந்த பக்கம் நைட்டில் வந்து பாருங்கள், இருட்டாக தான் இருக்கும். எங்கே கால் வைக்கிறோங்க, எங்கே கீழே விழுறங்கன்னெல்லாம் தெரியாது.
எத்தனையோ பேர் விழுந்துக்கிறாங்க, எத்தனையோ பேர் கை கால் உடம்பு உடஞ்சிருக்கு.
கை காலெல்லாம் உடஞ்சினுக்கு அந்த அந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வலிக்கு அவ எத்தனையோ பேர் உண்டு.
ஹார்ட் பேஷண்ட்டு வண்டி இல்லாமல் ஒருத்தர் இறந்தே போயிட்டாப்படி.
ஆ அந்த மாதிரி இந்த பாஞ்சாலரம் பா பாஞ்சால நகரத்தில் நடக்குது சார்.
வண்டி இல்லாமல், ஆம்புலன்ஸ் இல்லாமல் வர முடியாமல் ஒருத்தர் இறந்தே போயிட்டாப்படி.
நீங்கள் தான் தக்க நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்கலைன்னா நாங்கள் போராடுவோங்க. எங்.